Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம சூர்யாவுக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து ரெண்டு ரெண்டு படங்கள் இசையமைச்சிருக்காங்க. அது எந்த மியூசிக் டைரக்டர், எந்த படம், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சூர்யாவுக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் ரெண்டு ரெண்டு படங்கள் இசையமைச்சிருக்காங்க. அது எந்த மியூசிக் டைரக்டர், எந்தெந்த படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மியூசிக் டைரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம இளையராஜா தாங்க. இளையராஜா ரெண்டு படங்கள் இசையமைச்சிருக்காப்புல நம்ம சூர்யாவுக்கு. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2001ஆம் ஆண்டு சூர்யாவினுடைய 26வது வயசில் ஃப்ரெண்ட்ஸ் படம் தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் படத்துக்கு நம்ம இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. இதில் வந்து நம்ம சூர்யா வந்து நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டைரக்டர் சித்திக் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் சந்துரு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இளையராஜா நம்ம சூர்யாவுக்கு ரெண்டாவது முறையாக இசையமைச்ச படத்தை பற்றி பார்த்துடலாம். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2003ஆம் ஆண்டு நம்ம சூர்யாவினுடைய 28வது வயசில் பிதாமகன் படம் தாங்க. பிதாமகன் படத்துக்கு இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. இதில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக லைலா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் டைரக்டர் பாலா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை சக்தி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ரெண்டாவது மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அனிருத் தாங்க. அனிருத் ரெண்டு படங்களை இசையமைச்சிருக்காப்புல நம்ம சூர்யாவுக்கு. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு தன்னுடைய 43வது வயசில், அதாவது நம்ம சூர்யாவுடைய 43வது வயசில் தானா சேர்ந்த கூட்டம் அப்படிங்கிற படத்துக்கு நம்ம அனிருத் தான் இசையமைச்சிருக்காப்புல. இதில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக கீர்த்தி சுரேஷ் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு டேரக்டர் பார்த்தீங்கன்னா விஷ்ணு சிவன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் நம்ம சூர்யா இனியன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, பேக்ரவுண்ட் மியூசிக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சூர்யாவுக்கு அனிருத் இசையமைச்ச ரெண்டாவது படத்தை பார்த்துடலாம். 2002ஆம் ஆண்டு தன்னுடைய 47வது வயசில், அதாவது நம்ம சூர்யாவுடைய 47வது வயசில் விக்ரம் படம் தாங்க. விக்ரம் படத்துக்கு அனிருத் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தை டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் ரோலக்ஸ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம எண்ட் மூமெண்ட்டில் நம்ம சூர்யா வந்து ஒரு ஃபைனல் ஆக்ஷன் காமிச்சிருப்பாப்புல. இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து மூணாவது மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டி இமான் தாங்க. டி இமான் ரெண்டு படங்கள் இசையமைச்சிருக்காங்களா நம்ம சூர்யாவுக்கு? ஆமாங்க, ரெண்டு படங்கள் இசையமைச்சிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 43வது வயசில் கடைக்குட்டி சிங்கம் படத்துக்கு டி இமான் தான் இசையமைச்சிருக்காப்புல நம்ம சூர்யாவுக்கு. என்னங்க இந்த படத்தில் சூர்யா நடிச்சிருக்காப்லையா? ஆமாங்க, ஒரே ஒரு சீனுக்கு கெஸ்ட் ரோலாக வந்திருப்பாப்புல நம்ம சூர்யா. இந்த படத்தை டைரக்டர் பாண்டியராஜ் தான் டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் டி இமான் நம்ம சூர்யாவுக்கு இசையமைச்ச படம் பார்த்தீங்கன்னா 2022ஆம் ஆண்டு தன்னுடைய 47வது வயசில், அதாவது நம்ம சூர்யாவினுடைய 47வது வயசில் எதற்கும் துணிந்தவன் அப்படிங்கிற படத்துக்கு டி இமான் தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படத்தில் வந்து நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக பிரியங்கா அருண்மோகன் வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தையும் டேரக்டர் பாண்டியராஜ் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் ஏஆர் கண்ணபிரான் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்புலங்க. ஒரு லாயராக நடிச்சிட்டு வாப்புலங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பேக்ரவுண்ட் மியூசிக் எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 மியூசிக் டைரக்டர் நம்ம சூர்யாவுக்கு ரெண்டு ரெண்டு படங்கள் இசையமைச்சிருக்காப்புல. அந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.